ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கிராம்போட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நம்மளுடைய டெய்லி சமையலில் ருசியை அதிகப்படுத்துறதுக்கு பல மசாலா பொருட்களை வந்து நம்ம சேர்ப்போம். அந்த வகையில் சுவையை அதிகப்படுத்துறதுக்கு நம்ம சேர்க்கக்கூடிய ஒரு மசாலா பொருள் தான் கிராம்புங்க. இந்த கிராம்பை வந்து மசாலா பொருள் அப்படின்னு சொல்கிறத காட்டிலும் மூலிகை பொருள் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா நம்ம உடலில் வரக்கூடிய சாதாரண தலைவலியிலிருந்து சர்க்கரை நோய், மாரடைப்பு, புற்றுநோய், ஆண்மை குறைபாடு வரைக்கும் அனைத்து விதமான நோய்களையும் குணமாக்குற தன்மை இந்த கிராம்பில் இருக்குது. மூணு கிராம்பு இருந்தாலே போதும், உடலில் உள்ள அனைத்து விதமான நோய்களையும் போக்கலாம். சர்வ சர்வலோக நிவாரணியாக செயல்படக்கூடிய இந்த கிராம்பு தான் வந்து நம்ம இன்னைக்கு இதை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. மூணு கிராம்பு இருந்தால் கூட போதும். ஹாஸ்பிட்டலுக்கு வந்து நீங்கள் போகணும்னு அவசியமே இல்லை, அந்த செலவு உங்களுக்கு மிச்சங்க. எல்லா நோய்களையும் குணப்படுத்தக்கூடிய தன்மை கொண்டது தான் இந்த கிராம்பு. இந்த கிராம்புனால எந்தெந்த நோய்களை வந்து குணமாக்கலாம் அப்படின்னு வந்து பார்ப்போம். வாய் துர்நாற்றத்தை போக்கக்கூடிய தன்மை கொண்டது கிராம்பு. உங்களுடைய வாயில் அளவுக்கு அதிகமான பாக்டீரியாக்கள் தங்கி இருந்தது அப்படின்னா அது வாய் துர்நாற்றத்தை உண்டு பண்ணும். அது மட்டும் இல்லை, உங்கள் பல்லோட உறுதி தன்மையும் வந்து இழக்க வைக்கும். பல்வலி, பல் சொத்தை, பல் ஈறுகளில் வந்து இரத்த கசிவு இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து உண்டு பண்ணும். அடுத்து அதுக்கு வந்து நீங்கள் ரெண்டு கிராம்பை வந்து வாயில் போட்டு மென்னாலே போதும், வாயில் உள்ள பாக்டீரியாக்கள் நீங்கி வாய் துர்நாற்றத்தை போக்கி வாய்க்கு நல்ல புத்துணர்ச்சி வந்து கிடைக்க வைக்கிறதுக்கு இந்த கிராம்பு ரொம்பவே வந்து உதவியாக இருக்குதுங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா தலைவலியை வந்து போக்கக்கூடிய தன்மை கொண்டது. தலைவலியிலிருந்து, அதாவது சாதாரண தலைவலியிலிருந்து மிக கடுமையான தலைவலி வரைக்கும் குணமாக்கக்கூடிய தன்மை இந்த கிராம்புக்கு இருக்குதுங்க. மூணு கிராம்பு இருந்தால் கூட போதும். இந்த மூணு கிராம்பு வந்து இந்த மொட்டுள்ள கிராம்பை எடுத்துக்கணுங்க. ஆனால் இந்த மாதிரி மொட்டுள்ள கிராம்பை எடுத்துக்கணும். இதை வந்து ஒரு மூணு எடுத்துக்கிட்டு சின்ன உரலில் போட்டு நல்லா தட்டி அது கூட தேன் கலந்து வந்து நீங்கள் சாப்பிட்லாம். இல்லை அப்படின்னா அதை அந்த தட்டி போட்டதை ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அதை கொதிக்க வச்சு அதோட தேன் கலந்து கூட சாப்பிட்லாம். இந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா ஒற்றை தலைவலி, நீர் கோர்த்தலினால் வந்து தலை வரக்கூடிய தலைவலி, இந்த மாதிரி எல்லா தலைவலியுமே வந்து உங்களுக்கு சரியாயிரும். இந்த கிராம்பில் பார்த்தீங்கன்னா யூஜினால் அப்படின்ற வலி நிவாரண பண்புகள், கால்சியம், மினரல்ஸ் நிறையவே இருக்குது. கிராம்புனால வந்து செஞ்ச டீ வந்து குடிச்சிட்டு வரும்போது அது உங்கள் எலும்புகளுடைய அடர்த்தியை அதிகப்படுத்தும். எலும்பு தேய்மானத்தை தடுத்து எலும்புகளுடைய உறுதித்தன்மையை வந்து உங்களுக்கு அதிகரிக்கும். இந்த கிராம்புனால உங்களுக்கு இருக்கக்கூடிய முதுகு வலி, மூட்டு வலி, கைகால் குடைச்சல் இதெல்லாம் நல்லா குணமாகி நல்ல ஆரோக்கியத்தை வந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடியதுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளையும் போக்கக்கூடிய தன்மை இந்த கிராம்புக்கு இருக்குது. நீங்கள் எந்த உணவை சாப்பிட்டாலும் சாப்பிட்ட பிறகு ரெண்டு கிராம்பு வாயில் போட்டு மென்னிங்கன்னா போதும், நீங்கள் சாப்பிட்ட உணவுகளை உடனே ஜீரணம் ஜீரணிக்க வைக்கக்கூடிய தன்மை இந்த கிராம்புக்கு இருக்குது. செரிமான சக்தியை அதிகப்படுத்தக்கூடிய தன்மை இந்த கிராம்பில் வந்து அதிகமாக இருக்குதுங்க. கிராம்பை சாப்பிடும்போது வயிறு, பல்லு, வயிறு வலி, வாயு தொல்லை, அஜீரண கோளாறு, நெஞ்செரிச்சல், புளிச்ச ஏப்பம் இந்த மாதிரி எந்த விதமான பிரச்சனைகளுமே உங்களுக்கு இருக்காதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஆண்மை குறைபாட்டையும் சரி செய்யக்கூடியது இந்த கிராம்புங்க.
ஆண்மை குறைபாடு இருக்கக்கூடிய ஆண்கள் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி மூணு கிராம்பை மட்டும் வாயில் போட்டு நல்லா மென்று சாப்பிட்டு வரும்போது அவங்களுடைய உயிரணுக்கூடிய அளவு அதிகரிக்க ஆரம்பிக்கும். பாலியல் உணர்வுகளை தூண்டக்கூடிய யூஜினால் சத்து வந்து இந்த கிராம்பில் நிறையவே இருக்குது. ஆண்மை குறைபாடு நீங்கி தாது விருத்தி உண்டாகும். அதனால் ஆண்கள் வந்து கிராம்பு சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா நல்ல பலன் வந்து கிடைக்குங்க. ஆண்களுக்கு அதிகரிக்க வந்து அந்த ஆண்மை சக்தியை வந்து அதிகரிக்கக்கூடியதுனால ஆண்களுக்கு ஒரு அற்புதம் செய்யக்கூடியதுன்னு தான் சொல்லணும் இந்த கிராம்பு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சர்க்கரை நோயாளிகளுக்கு இது ரொம்பவே வந்து நல்லதுங்க. சர்க்கரை நோய் உள்ளவங்க டெய்லியும் ஒரு மூணு கிராம்பு சாப்பிட்டீங்க அப்படின்னா மூணு இல் மூணு கிராம்பு இல்லை அப்படின்னா அப்படியே வந்து மென்று சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா கிராம்பு தட்டி போட்டு தண்ணியில் கொதிக்க வச்சு கிராம்பு டீ மாதிரி குடிக்கலாம். கிராம்பு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம உடலில் இன்சுலின் செயல்பாட்டை வந்து நல்லா அதிகரிக்க செய்யக்கூடியது. அதனால் ரத்தத்தில் கலந்துள்ள அந்த சர்க்கரையோட அளவை வந்து கட்டுப்படுத்தும். நீங்கள் கிராம்பு டீ குடிக்கும்போது இந்த நா ரத்த நாளங்களில் படிஞ்சுள்ள அடைப்பை வந்து போக்கும். ரத்த நாளங்களில் கொழுப்பு இல்லைன்னா வேறு ஏதோ காரணத்தினால் அடைப்பு இருந்தது அப்படின்னா மாரடைப்பு கூட வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் இதயத்தை சிறப்பாக செயல்பட வைக்க உதவக்கூடியது கிராம்பு டீங்க. கிராம்பு டீ குடிக்கிறதுனால இதயம் சிறப்பாக செயல்படும், ஆரோக்கியமாக இருக்கும். இந்த கிராம்பில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைய இருக்குது. இதில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் வந்து இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து நல்லா சரி செய்து கொடுக்குங்க. அது அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா புற்றுநோய் செல்களை அழித்து புற்றுநோய் வரவிடாமல் தடுக்கக்கூடிய தன்மையும் இந்த கிராம்பில் இருக்குது. இது பார்த்தீங்க அப்படின்னா ஆன்டி கேன்சர் ப்ராப்பர்ட்டி இந்த கிராம்பில் நிறையவே இருக்குது. அடுத்தது நுரையீரல் புற்றுநோய், மார்பக புற்றுநோய், கருப்பை புற்றுநோய், இந்த மாதிரி புற்றுநோய்கள் வரவிடாமல் தடுக்கக்கூடிய தன்மையும் இந்த கிராம்பில் இருக்குது. கிராம்பு டீ குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா என்றைக்குமே ஆரோக்கியமாக வந்து நீங்கள் இருக்கலாங்க. இந்த கிராம்பில் விட்டமின் சி, ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் போன்ற ஊட்டச்சத்துக்கள் நிறையவே இருக்குது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகப்படுத்தும். எந்த ஒரு வைரஸ் பாக்டீரியாக்களையும் தடுத்து நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகப்படுத்தும். சுவாச சம்பந்தமான பிரச்சனைகளையுமே வந்து போக்கக்கூடிய தன்மை இந்த கிராம்புக்கு இருக்குது. நுரையீரலில் எந்த ஒரு நோய் தொற்றும் வரவிடாமல் பாதுகாத்து கொள்ளும். நாள்பட்ட இருமலை உடனடியாக குணமாக்கும். நுரையீரல் படிஞ்சுள்ள அந்த சளியை வந்து வெளியேற்றக்கூடிய தன்மையும் கிராம்பில் இருக்குதுங்க. தொண்டை சம்பந்தமான எந்த பிரச்சனையுமே வந்து சரியாக்குறது சரியாக்குறதுக்கு இந்த கிராம்பு டீ குடிக்கிறது ரொம்பவே நல்லது. ஆஸ்துமா நோயாளிகளுக்கும் அருமையான ஒன்று இந்த கிராம்பு. டெய்லியும் ரெண்டு கிராம்பு சாப்பிட்டாலே போதும், ஆஸ்துமா நோய் வந்து சரியாயிரும். கிராம்பு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே நிறைய நன்மைகள் கொண்டதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.